நமது Sri tantric astrology YouTube சேனலை காண வந்துள்ள அனைவருக்கும் என் சிறந்தாண்ட வணக்கத்தை உரிதாக்கி மகிழ்கிறேன். ஓம் சிவ சிவ ஓம். அரக்கோணத்தில் வந்து பார்த்தீங்கன்னா அஇஅதிமுக சார்பாக திரு எல் விஜயன் அவர்களும், அதே மாதிரி வந்து பார்த்தீங்க அப்படின்னா நாம் தமிழர் கட்சி அவங்க சார்பாக வந்து பார்த்தீங்கன்னா நஸ்ரின், சகோதரி நஸ்ரின் அவர்களும், அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா திமுக கழகத்தை சார்பாக திரு ஜெகத் ரட்சகன் ஐயா அவர்களும், அதே மாதிரி பாமக சார்பாக திரு கே பாலு அவர்களும் வந்து போட்டியிடுறாங்க. இந்த இடத்துல நம்மளுடைய மலையாள ரீதியான கணக்குப்படி பார்க்கும் பொழுது திரு ஜெகத் ரட்சகன் ஐயா நிறைய வாக்குகள் வித்தியாசத்தில் ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்புகள் பிரகாசமாக இருக்குது அப்படிங்கிறது தான் யதார்த்த உண்மை என்பர்களே. ஆரணி தொகுதியில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா போட்டி போடக்கூடிய அமைப்புகள் யார் அப்படின்னா திரு தரணிவேந்தன் அவர்கள் திமுக கழகத்தை பொறுத்த வரைக்கும் அவர் போட்டியிடுறார். அடுத்தது வந்து திரு கணேஷ்குமார் அவர்கள் பாட்டாளி மக்கள் கட்சி சார்பாக போட்டியிடுகிறார். அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா திரு கஜேந்திரன் அவர்கள் அஇஅதிமுக சார்பாக போட்டியிடுகிறார். அதே மாதிரி திரு பிரகலாதா அவர்கள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நாம் தமிழர் கட்சி சார்பாக போட்டியிடுகிறார். இந்த ஆரணி தொகுதியில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா திராவிட முன்னேற்ற கழகம் சார்பாக போட்டியிடும் திரு தரணிவேந்தன் அவர்களுக்கு வெற்றி வாய்ப்புகள் நம்ம மலையாள ஜோதிட கணக்குப்படி நம்ம ப்ரெடிக்ட் பண்ணபடி அவருக்கு வெற்றி வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறது. சென்னை மத்திய தொகுதி திரு தயாநிதி மாறன் ஐயா வந்து திராவிட முன்னேற்ற கழகம் அவர் போட்டியிடுகிறார். திரு பார்த்தசாரதி ஐயா தேமுதிக சார்பாக போட்டியிடுகிறார். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா திரு வினோஜ் பி செல்வம் அவர்கள் பாரதிய ஜனதா கட்சி சார்பாக ஐயா போட்டியிடுகிறார். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா நாம் தமிழர் கட்சி சார்பாக திரு கார்த்திகேயன் ஐயா போட்டியிடுகிறார். இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா தயாநிதி மாறன் ஐயாவுக்கு வந்து வெற்றி வாய்ப்புகள் தான் அதிகமாக இருக்கிறதா நம்மளோட ப்ரெடிக்ஷன்ஸ் படி இருக்குது. வட சென்னையில் பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா that is like முதல்ல திமுக கழகம் சார்பாக திரு கலாநிதி வீராசாமி ஐயா அவர் போட்டியிடுகிறார். அடுத்தது அஇஅதிமுக சார்பாக திரு ராயபுரம் மனோ ஐயா போட்டியிடுகிறார். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பாரதிய ஜனதா கட்சி சார்பாக திரு பால் கனகராஜ் ஐயா போட்டியிடுகிறார். அதே மாதிரி நாம் தமிழர் கட்சி சார்பாக சகோதரி அமுதினி நாம் தமிழர் கட்சி சார்பாக போட்டியிடுகிறார். இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம கலாநிதி வீராசாமி ஐயாவுக்கு திமுக கழகம் சார்பாக வந்து வெற்றி பெறதுக்கான அதிக வாய்ப்புகள் இருக்கிறதாக கணக்கில் வருகிறது. தென் சென்னை வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொல்லி சொன்னால் நம்ம இது சார்பாக திமுக கழகம் சார்பாக அம்மா தமிழச்சி தங்கப்பாண்டியன் சகோதரி அவர்கள் வந்து போட்டியிடுகிறார். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா நம்ம அஇஅதிமுக சார்பாக ஐயா ஜெயவர்தன் அவர்கள் போட்டியிடுகிறார். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா பாரதிய ஜனதா கட்சி சார்பாக அம்மா தமிழிசை சவுந்தரராஜன் அக்கா வந்து போட்டியிடுகிறார். அதே மாதிரி வந்து நாம் தமிழர் கட்சி சார்பாக சகோதரி தமிழ்ச்செல்வி அவர்கள் போட்டியிடுகிறார். இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா சகோதரி தமிழச்சி தங்கப்பாண்டியன் அம்மா வந்து ஜெயிப்பதற்கான அதிக வாய்ப்புகள் தான் இந்த தொகுதியை பொறுத்த வரைக்கும் இருக்குது. சிதம்பரம் நாடாளுமன்ற தொகுதியை பொறுத்தவரை வந்து பார்த்தீங்க அப்படின்னா அஇஅதிமுகவை பொறுத்த வரைக்கும் சந்திரதாசன் அஇஅதிமுகவை பொறுத்த வரைக்கும் அவர் போட்டியிடுகிறார். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா நாம் தமிழர் கட்சி சார்பாக வந்து பார்த்தீங்கன்னா ஜான்சி ராணி சகோதரி வந்து போட்டியிடுகிறார். அதே மாதிரி வந்து பார்த்தீங்க அப்படின்னா விசிகே சார்பாக திரு தொல் திருமாவளவன் ஐயா, சிட்டிங் எம்பி ஐயா வந்து போட்டியிடுகிறார். அதே மாதிரி bjp சார்பாக that is like Karthikayini சகோதரி அவர்கள் போட்டியிடுகிறார். இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஐயா தொல் திருமாவளவன் ஐயா வந்து ஜெயிப்பதற்கான அதிக வாய்ப்புகள் இருப்பதாகவும், கோயம்புத்தூரை பொறுத்த வரைக்கும் திமுக கழகத்தை பொறுத்த வரைக்கும் திரு கணபதி ராஜ்குமார் ஐயா அவர்கள் போட்டியிடுகிறார். அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா அஇஅதிமுகவை பொறுத்த வரைக்கும் திரு சிங்கை ராமச்சந்திரன் ஐயா போட்டியிடுகிறார். அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா பாரதிய ஜனதா கட்சியை பொறுத்த வரைக்கும் திரு அண்ணாமலை அவர்கள் போட்டியிடுகிறார். அதே மாதிரி நாம் தமிழர் கட்சியை பொறுத்த வரைக்கும் சகோதரி கலைமணி அவர்கள் சகோதரி போட்டியிடுகிறார். இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கணபதி ராஜ்குமார் ஐயாவுக்கு வெற்றி வாய்ப்புகள் நிறைய இருப்பதாக நம்மளுடைய கணிப்புப்படி வருகிறது. கடலூர் தொகுதியை பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா விஷ்ணு பிரசாத் அவர்கள், திரு விஷ்ணு பிரசாத் ஐயா அவர்கள் காங்கிரஸ் சார்பாக போட்டியிடுகிறார். அடுத்தது வந்து பார்த்தீங்க அப்படின்னா திரு தங்கர் பச்சான் ஐயா அவர்கள் பாட்டாளி மக்கள் கட்சி சார்பாக போட்டியிடுகிறார். அதே போல் திரு சிவக்கொழுந்து ஐயா தேமுதிக சார்பாக போட்டியிடுகிறார். அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா நாம் தமிழர் கட்சி சார்பாக திரு மணிவாசகன் ஐயா போட்டியிடுகிறார். விஷ்ணு பிரசாத் ஐயா வெற்றி பெறுவதற்கான வாய்ப்புகள் அதிகம் இருப்பதாக நம்மளுடைய கணிப்புப்படி வருகிறது. ஈரோடை பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா நாம் தமிழர் கட்சி சார்பாக கார்மேகம் ஐயா போட்டியிடுகிறார். அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா திராவிட முன்னேற்ற கழகம் சார்பாக திரு பிரகாஷ் ஐயா போட்டியிடுகிறார். அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா தமாக சார்பாக திரு விஜயகுமார் ஐயா தமாக சார்பாக போட்டியிடுகிறார். அதே போல் அஇஅதிமுக சார்பாக வந்து பார்த்தீங்கன்னா ஆற்றல் அசோக்குமார் ஐயா போட்டியிடுகிறார். இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொல்லி சொன்னால் இதில் வந்து பிரகாஷ் ஐயாவுக்கு வந்து வெற்றி வாய்ப்புகள் நிறைய இருப்பதாக நம்மளுடைய கணிப்புப்படி வருகிறது. கள்ளக்குறிச்சி, இந்த கள்ளக்குறிச்சி தொகுதியில் வந்து பார்த்திங்கன்னா அஇஅதிமுக சார்பாக வந்து பார்த்திங்கன்னா திரு குமரகுரு ஐயா அவர்கள் போட்டியிடுகிறார். அதே மாதிரி நாம் தமிழர் கட்சி சார்பாக வந்து பார்த்திங்கன்னா திரு ஜெகதீசன் ஐயா போட்டியிடுகிறார். அதே மாதிரி திராவிட முன்னேற்ற கழகம் சார்பாக திரு ஐயா மலையரசன் ஐயா போட்டியிடுகிறார். அதே மாதிரி பாட்டாளி மக்கள் கட்சி சார்பாக திரு தேவதாஸ் ஐயா போட்டியிடுகிறார். இதில் வந்து பார்த்திங்கன்னா மலையரசன் ஐயா, திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்த மலையரசன் ஐயாவுக்கு வந்து வெற்றி வாய்ப்புகள் நிறைய இருப்பதாக நம்மளுடைய கணிப்புப்படி வெற்றி வாய்ப்புகள் திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு இந்த தொகுதியில் ஜாஸ்தி இருப்பதாக கணக்கில் வருகிறது. காஞ்சிபுரம் தொகுதி, அந்த காஞ்சிபுரம் தொகுதியை பொறுத்த வரைக்கும் திராவிட முன்னேற்ற கழகம் சார்பாக வந்து போட்டியிடும் திரு ஜி செல்வம் ஐயா அவர்களும், அஇஅதிமுகவை பொறுத்தவரை போட்டியிடும் திரு ராஜசேகர் ஐயா அவர்களும், அதே மாதிரி நாம் தமிழர் கட்சி சார்பாக திரு சந்தோஷ்குமார் அவர்கள் போட்டியிடக்கூடிய அமைப்பில் திரு ஜி செல்வம் ஐயா, திராவிட முன்னேற்ற கழகம் சார்பாக போட்டியிடும் திரு ஜி செல்வம் ஐயா வெற்றி வாய்ப்புகள் நிறைய கிடைப்பதாக நம்மளுடைய கணிப்பில் வருகிறது. கன்னியாகுமரியை பொறுத்த வரைக்கும் நான் முன்னாடியே சொல்லியிருந்தேன், ஒரு 5 தொகுதியில் வந்து பார்த்திங்கன்னா என்டிஏ கூட்டணிக்கு வந்து டஃப்பாக இருக்கும்னு சொல்லி, அதாவது வெற்றி வாய்ப்புகள் ஜாஸ்தியாக இருக்கும் எதிராளிகளுக்குன்னு சொன்ன தொகுதியில் நம்மளுடைய கன்னியாகுமரி தொகுதியும் ஒன்று. இதில் வந்து இப்போ இருக்கக்கூடிய சிட்டிங் எம்பியான காங்கிரஸை சேர்ந்த ஐயா விஜய் வசந்த் ஐயா அவர்கள் போட்டியிடுகிறார். அதே மாதிரி வந்து பார்த்திங்க அப்படின்னா that is பாஜக சார்பாக பொன் ராதாகிருஷ்ணன் ஐயா போட்டியிடுகிறார். அதே மாதிரி அஇஅதிமுக சார்பாக that is Nazareth அம்மா, அதாவது பசிலியார் நாசரேத், பட் நாசரேத் அம்மா வந்து அஇஅதிமுக சார்பாக சகோதரி அவர்கள் போட்டியிடுகிறார். இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொல்லி சொன்னால் நம்மளுடைய நாம் தமிழர் கட்சி சார்பாக நம்ம மரியா ஜெனிஃபர் சகோதரி வந்து போட்டியிடுகிறார். இதில் வந்து பார்த்தீங்கன்னா இதில் வெற்றி பெறதுக்கான அதிக வாய்ப்புகள் விஜய் வசந்த் ஐயா வருகிறது. கரூர் பொறுத்த வரைக்கும் நாம் தமிழர் கட்சியில் திரு ஐயா கருப்பையா அவர்கள் போட்டியிடுகிறார். அதே மாதிரி காங்கிரஸை பொறுத்த வரைக்கும் சகோதரி ஜோதிமணி அவர்கள் போட்டியிடுறாங்க. பாஜக சார்பாக திரு செந்தில்நாதன் ஐயா போட்டியிடுகிறார். அதே மாதிரி அஇஅதிமுக சார்பாக வந்து பார்த்திங்கன்னா திரு தங்கவேல் ஐயா போட்டியிடுகிறார். இப்போ இந்த இதை பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா நிறைய வாக்கு வித்தியாசத்தில் ஜோதிமணி அம்மா வந்து ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. கிருஷ்ணகிரி தொகுதியில் வந்து பார்த்திங்க அப்படின்னா நாம் தமிழர் கட்சியை பொறுத்த வரைக்கும் வந்து வித்யா வீரப்பன் சகோதரி போட்டியிடுகிறார். அதே போல் காங்கிரஸை பொறுத்தவரை திரு கோபிநாத் ஐயா போட்டியிடுகிறார். அதே போல் பாஜகவை பொறுத்த வரைக்கும் திரு ஐயா நரசிம்மன் அவர்கள் போட்டியிடுகிறார். அதே போல் அஇஅதிமுக சார்பாக திரு ஜெய் பிரகாஷ் அவர்கள் போட்டியிடுகிறார். ஸோ இதை பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இதில் வந்து திரு கோபிநாத் ஐயா, காங்கிரஸை பொறுத்தவரை உள்ள கோபிநாத் ஐயா ஜெயிப்பதற்கான வாய்ப்புகள் நிறைய இருப்பதாக. நம் மதுரை தொகுதியை பொறுத்த வரைக்கும் இப்போ சிட்டிங் எம்பியான சு வெங்கடேசன் ஐயா சிபிஎம் சார்பாக போட்டியிடுகிறார். அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய அஇஅதிமுக சார்பாக வந்து பார்த்திங்கன்னா டாக்டர் சரவணன் ஐயா போட்டியிடுகிறார், சகோதரர் போட்டியிடுகிறார். அடுத்தது பொறுத்த வரைக்கும் வந்து பாஜகவை பொறுத்த வரைக்கும் பேராசிரியர் ஐயா ராம ஸ்ரீனிவாசன் அவர்கள் பாஜக சார்பாக போட்டியிடுகிறார். நாம் தமிழர் கட்சி பொறுத்த வரைக்கும் அம்மா சத்யாதேவி அவர்கள் போட்டியிடுகிறார். இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொல்லி சொன்னால், அதாவது சு வெங்கடேசன் ஐயாவுக்கு அதிக வாய்ப்புகள் மதுரையில் இருப்பதாகவும், சு வெங்கடேசன் ஐயா சிபிஎம்மில் இருக்கக்கூடிய ஐயா சு வெங்கடேசன் ஜெயிப்பதற்கான வாய்ப்புகள் இதில் இருப்பதாக அடியனோட ப்ரெடிக்ஷன் படி வருகிறது. மயிலாடுதுறையை பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நாம் தமிழர் கட்சி சார்பாக வந்து சகோதரி காளியம்மாள் போட்டியிடுகிறாங்க. அதே போல் காங்கிரஸ் கட்சி சார்பாக சுதா அவர்கள் போட்டியிடுகிறார்கள். அதே மாதிரி பாட்டாளி மக்கள் கட்சி சார்பாக திரு ஸ்டாலின் ஐயா அவர்கள் போட்டியிடுகிறார். அதே போல் அஇஅதிமுக சார்பாக திரு பாபு ஐயா போட்டியிடுகிறார். இதில் வந்து பார்த்திங்கன்னா சகோதரி சுதா அவர்கள் வந்து காங்கிரஸ் சார்பாக போட்டியிடும் சுதா அவர்கள் வெற்றி பெறுவதாக கணக்கில் இருக்கிறது. நாகப்பட்டினம்ல வந்து பார்த்திங்கன்னா நாம் தமிழர் கட்சி சார்பாக சகோதரி கார்த்திகா அவர்கள் போட்டியிடுகிறார். அதே மாதிரி சிபிஐ சார்பாக ஐயா வை செல்வராஜ் அவர்கள் போட்டியிடுகிறார். அதே மாதிரி பாஜக சார்பாக எஸ்ஜிஎம் ரமேஷ் அவர்கள், ஐயா எஸ்ஜிஎம் ரமேஷ் அவர்கள் போட்டியிடுகிறார் பாஜக சார்பாக. அதில் வந்து சங்கர் ஐயா அவர்கள் அஇஅதிமுக சார்பாக போட்டியிடுகிறார். வை செல்வராஜ் அவர்கள் சிபிஐ சார்பாக வெற்றி வாய்ப்புகள் நிறைய இருப்பதாக நம்மளுடைய கணக்குப்படி வருகிறது. நாமக்கல் தொகுதிக்கு வந்து பார்த்திங்கன்னா நாம் தமிழர் கட்சி சார்பாக சகோதரி கனிமொழி அவர்கள் போட்டியிடுகிறார். அதே மாதிரி திராவிட முன்னேற்ற கழகம் சார்பாக ஐயா மாதேஸ்வரன் அவர்கள் போட்டியிடுகிறார். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா பாரதிய ஜனதா கட்சி சார்பாக KP Ramalingam ஐயா போட்டியிடுகிறார். அதே போல் அஇஅதிமுக சார்பாக ஐயா தமிழ்மணி ஐயா போட்டியிடுகிறார். திராவிட முன்னேற்ற கழகம் சார்பாக போட்டியிடும் திரு மாதேஸ்வரன் அவர்கள் வெற்றி பெற அதிக வாய்ப்புகள் இருப்பதாக நம்மளுடைய ப்ரெடிக்ஷன் படி வருகிறது. நீலகிரியில் வந்து பார்த்திங்கன்னா திராவிட முன்னேற்ற கழகம் சார்பாக திரு ராசா அவர்கள், இப்போ வந்து சிட்டிங் எம்பியான திரு ராசா அவர்கள் போட்டியிடுகிறார். அதுக்கு அடுத்தது பாரதிய ஜனதா கட்சி சார்பாக இப்போ இருக்கக்கூடிய எல் முருகன் ஐயா பாரதிய ஜனதா கட்சி சார்பாக போட்டியிடுகிறார். அஇஅதிமுக சார்பாக திரு லோகேஷ் அவர்கள் போட்டியிடுகிறார். அதே போல் நாம் தமிழர் கட்சி சார்பாக திரு ஐயா ஜெயக்குமார் அவர்கள் போட்டியிடுகிறார். ஐயா ஆ ராசா அவர்கள் திமுக சார்பாக வெற்றி பெறுகிறார் என்பது நம்மளுடைய ஒரு தாழ்மையான ப்ரெடிக்ஷன்ஸ் படி வரக்கூடிய தகவல்கள். பெரம்பலூர் தொகுதியில் வந்து பார்த்திங்கன்னா திராவிட முன்னேற்ற கழகம் சார்பாக சகோதரர் அருண் நேரு ஐயா போட்டியிடுகிறார். அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா ஐயா பாரிவேந்தர் ஐயா வந்து பாஜக சார்பாக போட்டியிடுகிறார். அதே போல் அஇஅதிமுக சார்பாக ஐயா சந்திரமோகன் அவர்கள் போட்டியிடுகிறார். அதே போல் நாம் தமிழர் கட்சி சார்பாக சகோதரி தேன்மொழி அவர்கள் போட்டியிடுகிறார். திரு அருண் நேரு அவர்கள், சகோதரர் அருண் நேரு அவர்கள் திராவிட முன்னேற்ற கழகம் சார்பாக வெற்றி பெற போவதாக நம்மளுடைய ஹம்பிள் ப்ரெடிக்ஷன்ஸ் படி வருகிறது. பொள்ளாச்சியை பொறுத்த வரைக்கும் ஏஐடிஎம்கே பொறுத்த அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் சார்பாக திரு கார்த்திக் குப்புசாமி ஐயா போட்டியிடுகிறார். அதே போல் நாம் தமிழர் கட்சி சார்பாக திரு சுரேஷ்குமார் ஐயா போட்டியிடுகிறார். அதே போல் நம்மளுடைய திமுக கழகம் சார்பாக ஐயா ஈஸ்வரசாமி அவர்கள் போட்டியிடுகிறார். அதே போல் நம்மளுடைய பாரதிய ஜனதா கட்சி சார்பாக ஐயா வசந்தராஜன் ஐயா அவர்கள் போட்டியிடுகிறார். இந்த ஈஸ்வரசாமி ஐயா ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இந்த இடத்திலும் இருக்கிறதா தான் கணக்கில் இருக்குங்க. சேலம் தொகுதியை பொறுத்த வரைக்கும் திரு மனோஜ்குமார் ஐயா நாம் தமிழர் கட்சி சார்பாக திரு மனோஜ்குமார் ஐயா போட்டியிடுகிறார். அதே மாதிரி திராவிட முன்னேற்ற கழகம் சார்பாக திரு ஐயா TM செல்வ கணபதி போட்டியிடுகிறார். அதே மாதிரி பாட்டாளி மக்கள் கட்சி சார்பாக ஐயா அண்ணாதுரை அவர்கள் போட்டியிடுகிறார். அதே போல் ஏஐடிஎம்கே பொறுத்தவரை விக்னேஷ் ஐயா போட்டியிடுகிறார். வெற்றி வாய்ப்புகள் வந்து TM செல்வ கணபதி ஐயாவுக்கு ஜாஸ்தி இருப்பதாக இந்த நம்மளுடைய ஹம்பிள் ப்ரெடிக்ஷன்ஸ் படி இருக்குது. சிவகங்கையை பொறுத்த வரைக்கும் காங்கிரஸை பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா திரு ஐயா கார்த்தி சிதம்பரம் அவர்கள் போட்டியிடுகிறார். பாஜக சார்பாக திரு ஐயா தேவநாதன் யாதவ் அவர்கள் போட்டியிடுகிறார். அதே மாதிரி ஏஐடிஎம்கேவை பொறுத்தவரை ஐயா that is like Xavier Das ஐயா போட்டியிடுகிறார். அதே மாதிரி நாம் தமிழர் கட்சி சார்பாக சகோதரி எழிலரசி போட்டியிடுகிறார். ஸோ இதை பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா கார்த்தி சிதம்பரம் ஐயா வந்து நல்ல ஒரு இதில் வெற்றி பெறக்கூடிய அமைப்புகள் கண்டிப்பாக கார்த்தி சிதம்பரம் ஐயாவுக்கு நிறையவே வாய்ப்புகள் இருக்குங்க. அவருக்கு வலுவான அமைப்புகள், நல்ல ஒரு வெற்றி வாய்ப்புகள் கிடைக்கக்கூடிய அமைப்புகள் தான் உண்டு. ஸ்ரீபெரும்புதூரை பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நாம் தமிழர் கட்சி சார்பாக களஞ்சியம் சிவகுமார் ஐயா போட்டியிடுகிறார். அடுத்ததை பொறுத்த வரைக்கும் தமாக வேணுகோபால் ஐயா போட்டியிடுகிறார். அதே மாதிரி நம்மளுடைய திராவிட முன்னேற்ற கழகம் சார்பாக ஐயா டிஆர் பாலு ஐயா போட்டியிடுகிறார். அதே போல் ஏஐடிஎம்கே சார்பாக ஐயா திரு பிரேம்குமார் அவர்கள் போட்டியிடுகிறார். இதில் வந்து நல்ல மார்ஜினில் டிஆர் பாலு ஐயா வந்து ஜெயிச்சிருவார். ஸோ அதில் வந்து அவர் ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்புகள் தான் that is like Sriperumbudur தொகுதியில் நிறையவே இருக்கிறதா நம்மளுடைய ஹம்பிள் ப்ரெடிக்ஷன்ஸில் இருக்குங்க. தென்காசி தொகுதி திராவிட முன்னேற்ற கழகம் சார்பாக சகோதரி ராணி அவர்கள் போட்டியிடுகிறார். That is like ராணி ஸ்ரீகுமாரோ இல்லை குமார், ராணி குமார் அவங்க that is சகோதரி போட்டியிடுகிறார்கள். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா பாஜக சார்பாக அண்ணன் ஜான் பாண்டியன் ஐயா போட்டியிடுகிறார். அதே மாதிரி நம்மளுடைய ஐயா வந்து பார்த்திங்கன்னா கிருஷ்ணசாமி ஐயாவும் அதில் போட்டியிடுகிறார். அதே மாதிரி பார்த்திங்கன்னா நாம் தமிழர் கட்சி சார்பாக வந்து பார்த்திங்கன்னா இசை மதிவாணன் ஐயா போட்டியிடுகிறார். ராணி அம்மாவுக்கு வெற்றி வாய்ப்புகள் ஜாஸ்தி இருப்பதாகவும் என்னுடைய ஹம்பிளான ப்ரெடிக்ஷன் நண்பர்களே. தஞ்சாவூரை பொறுத்த வரைக்கும் திமுக கழகத்தை சார்பாக முரசொலி ஐயா போட்டியிடுகிறார். அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா bjp சார்பாக ஐயா கருப்பு முருகானந்தம் ஐயா போட்டியிடுகிறார். தேமுதிக சார்பாக திரு சிவனேசன் ஐயா போட்டியிடுகிறார். அதே மாதிரி நாம் தமிழர் கட்சி சார்பாக ஐயா ஹுமாயூன் கபீர் அவர்கள் போட்டியிடுகிறார். முரசொலி ஐயா that is like திமுக கழகத்தை சார்ந்த தஞ்சாவூர் தொகுதியில் முரசொலி ஐயா ஜெயிப்பதற்கான வாய்ப்புகள் நிறைய இருப்பதாக கணக்கில் வருகிறது. திருவள்ளூர் தொகுதியில் வந்து பார்த்திங்கன்னா நல்ல தம்பி ஐயா தேமுதிகவை பொறுத்த வரைக்கும் போட்டியிடுகிறார். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா நாம் தமிழர் கட்சியை பொறுத்த வரைக்கும் ஜெகதீஷ் சந்தர் அவர்கள் போட்டியிடுகிறார். அதே மாதிரி பாஜகவை பொறுத்த வரைக்கும் பொன் பால கணபதி ஐயா போட்டியிடுகிறார். அதே மாதிரி காங்கிரஸை பொறுத்த வரைக்கும் சசிகாந்த் செந்தில் ஐயா அவர்கள் போட்டியிடுகிறார். இதில் திருவள்ளூரில் வந்து திரு சசிகாந்த் செந்தில் ஐயா வெற்றி பெறறதுக்கான வாய்ப்புகள் அதிகமே உண்டு. இதுதான் நம்மளுடைய ஹம்பிள் ப்ரெடிக்ஷன்ஸுங்க. தூத்துக்குடி இதை பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா மிகப்பெரிய மார்ஜினில் நான் முன்னாடியே நம்ம வீடியோ போடும்போது சொல்லியிருந்தோம், சகோதரி கனிமொழி அக்கா தான் இதை பொறுத்த வரைக்கும் சகோதரி தான் வெற்றி பெற போகிறாங்க. அவங்க வந்து மிகப்பெரிய வாக்கு வித்தியாசத்தில் ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்புகள் தான் திமுக கழகத்தை பொறுத்த வரைக்கும் கனிமொழி அவங்க சகோதரி வெற்றி பெற வாய்ப்புகள் நிறைய இருக்குது. திருச்சியை பொறுத்த வரைக்கும் நாம் தமிழர் கட்சியை பொறுத்த வரைக்கும் சகோதரர் டி ராஜேஷ் அவர்கள் போட்டியிடுகிறார். அதே மாதிரி மதிமுக பொறுத்த வரைக்கும் அண்ணன் துரை வைகோ அவர்கள் போட்டியிடுகிறார். அமமுகவை பொறுத்த வரைக்கும் அண்ணன் செந்தில்நாதன் அவர்கள் அமமுகவை பொறுத்த வரைக்கும் போட்டியிடுகிறார்கள். அஇஅதிமுகவை பொறுத்த வரைக்கும் திரு கருப்பையா அவர்கள் போட்டியிடுகிறார்கள். ஸோ இதில் பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா மதிமுகவை சேர்ந்த தீப்பெட்டி சின்னமான துரை வைகோ ஐயா ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகம் இருக்கிறது. திருப்பூரை பொறுத்த வரைக்கும் நாம் தமிழர் கட்சி சார்பாக சீதாலட்சுமி சகோதரி அவர்கள் போட்டியிடுகிறார். அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா சிபிஐ சார்பாக திரு கே சுப்ராயன் ஐயா போட்டியிடுகிறார். அதே மாதிரி பாஜக சார்பாக ஏபி முருகானந்தம் ஐயா போட்டியிடுகிறார். அதே போல் ஏஐடிஎம்கே சார்பாக ஐயா அருணாச்சலம் அவர்கள் போட்டியிடுகிறார். இதில் வந்து சுப்புராயன் ஐயா ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருப்பதாகவும், சிபிஐயை பொறுத்த வரைக்கும் ஜெயிக்கிறதுக்கான அதிக வாய்ப்புகள் இருப்பதாக நம்மளுடைய ஹம்பிள் ப்ரெடிக்ஷன்ஸ் படி திருப்பூர் வந்து இருக்கு. திருவண்ணாமலையை பொறுத்த வரைக்கும் நாம் தமிழர் கட்சியை பொறுத்தவரை திரு ரமேஷ் பாபு அவர்கள் போட்டியிடுகிறார். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா திருவண்ணாமலையில் திராவிட முன்னேற்ற கழகம் சார்பாக திரு ஐயா CN Annadurai அவர்கள் போட்டியிடுகிறார். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பாஜக சார்பாக அண்ணன் அஸ்வத்தாமன் அவர்கள் போட்டியிடுகிறார். அதே போல் அஇஅதிமுக சார்பாக கலிய பெருமாள் ஐயா போட்டியிடுகிறார். இதில் வந்து பார்த்தீங்கன்னா திராவிட முன்னேற்ற கழகத்தை சேர்ந்த திரு CN Annadurai அவர்கள் வந்து வெற்றி பெறதுக்கான வாய்ப்புகள் தான் நிறைய இருப்பதாக கணக்கில் இருக்கிறது. வேலூர் இப்போ சிட்டிங் எம்பியான கதிர் ஆனந்த் ஐயா, அண்ணன் கதிர் ஆனந்த் ஐயா வந்து திமுக சார்பாக போட்டியிடுகிறார். அடுத்தது ஐயா ஏசி சண்முகம் ஐயா பாஜக சார்பாக போட்டியிடுகிறார். அதே போல் நாம் தமிழர் கட்சி சார்பாக திரு மகேஷ் ஆனந்த் ஐயா போட்டியிடுகிறார். அதே போல் ஏஐடிஎம்கே சார்பாக பசுபதி ஐயா போட்டியிடுகிறார். இதில் வெற்றி வாய்ப்புகள் யாருக்கு ஜாஸ்தி வரும்னா, அதாவது கதிரானந்த் அவர்கள் திராவிட முன்னேற்ற கழகம் சார்பாக வெற்றி பெறதுக்கான வாய்ப்புகள் தான் இருக்குது. விழுப்புரத்தில் எடுத்துட்டோம்னா ஏஐடிஎம்கேவை பொறுத்த வரைக்கும் பாக்யராஜ் ஐயா போட்டியிடுகிறார். அடுத்ததில் நாம் தமிழர் கட்சியை சார்ந்து பேச்சிமுத்து ஐயா போட்டியிடுகிறார். அதே மாதிரி விசிகாவை பொறுத்த வரைக்கும் ஐயா ரவிக்குமார் ஐயா போட்டியிடுகிறார். அதே மாதிரி பாமகவை பொறுத்தவரை ஐயா முரளி சங்கர் ஐயா போட்டியிடுகிறார். ரவிக்குமார் ஐயாவுக்கு தான் ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருப்பதாக கணக்கில் வருகிறது. ஸோ விருதுநகர், அந்த விருதுநகரை பொறுத்த வரைக்கும் நாம் தமிழர் கட்சி பொறுத்த வரைக்கும் நம்ம அருண்மொழி தேவன் ஐயா போட்டியிடுகிறார். அதே மாதிரி காங்கிரஸை பொறுத்த வரைக்கும் ஐயா மாணிக்கம் தாக்கூர் ஐயா வந்து போட்டியிடுகிறார். அதே போல் பாஜகவை பொறுத்த வரைக்கும் that is like அம்மா ராதிகா சரத்குமார் அவர்கள் போட்டியிடுகிறார். அதே மாதிரி தேமுதிக சார்பாக சகோதரர் விஜய பிரபாகரன் ஐயா போட்டியிடுகிறார். மாணிக்கம் தாகூர் ஐயாவுக்கு தான் நிறைய வாய்ப்புகள் இருக்கிறதா நம்ம கணக்கு பொறுத்த வரைக்கும் வருது அன்பர்களே.